வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. சரி, 2ஆம் தேதி ரிசல்ட்டு ஸோ 811 அப்படின்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு ஸோ அது வந்து அன்சோல்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த ரிசல்ட்டு 811க்கு ஸோ நம்ம 411 அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ பிசியாவது பாஸ் ஆகிருக்கும். ஸோ அன்சோல்ட் ஆயிடுச்சும்பா. ஸோ நம்ம அது இல்லைன்னா பிசி ஒரு சூப்பரான வெற்றியாக இருந்திருக்கும். 411ன்னு கொடுத்தோம். ஸோ வந்து அன்சோல்ட் ஆகி 667 அப்படின்ட்டு ரிசல்ட் வந்திருக்கும்பா. ஸோ 667க்கு ஸோ நமக்கு சி போர்டு 7ங்கிறது மட்டும் பாஸ் ஆகிருக்கு. ஸோ மற்றபடி அன்சோல்ட் ஆகலைன்னா ஒரு பிசி பாஸ் ஆகிருக்கும். ஸோ மிஸ்ஸு தான்ப்பா. ஸோ வந்து நம்ம ஒரு அதாவது நம்ம வந்த கணிப்பில் வந்ததை அப்படியே கொடுத்தோம். ஸோ வந்தது அன்சோல்ட் பண்ணிட்டாங்கப்பா. ஓகேப்பா. ஸோ 3ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம்ப்பா. கேஎல் 3/7/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நம்பர்கள் 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம், அதாவது வெற்றி பணம் வந்து ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஹாஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்பிக்கையான நண்பர். ஸோ உங்கள்கிட்ட நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ 82 48 22 88 18. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகேம்பா. ஸோ நம்ப கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் 630 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 321 அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் 056 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ நம்பர்ஸ் படி ஆறை வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். சப்போஸ் ஆறை வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். சப்போஸ் 3 இல்லை 0 வந்துச்சுன்னா ட்ரை பண்ணலாம்ப்பா. ஸோ ஆறை வச்சு ட்ரை பண்ணலாம். 630, 635, 636, 625, 615, 607 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு 30 அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டில் 30 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ 4 நம்பர்ஸ் கணிப்பில் பார்த்துருவோம்ப்பா. ஸோ இதில் என்ன கிடைக்குன்னா 823, 456, 782, 630 அப்படின்னு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி 82 45 78 63 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் 83 46 72 60 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா ஏசியில். ஓகேம்பா. ஸோ 4 நம்பர்ஸில் ஸோ வந்து 38 30 37 15 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ இன்னொரு நம்பர் 30, அதே தான் 33 30. ஸோ கணிப்பில் மேட்ச் ஆகுதுன்னா ப்ளே பண்ணலாம்ப்பா. ஸோ 30 தான் நம்ம எடுத்திருக்கோம். 30 இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ 30 30 630 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஓகேம்பா, ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், சியும்.